ஷியாக்களை பார்க்கிறோம், கருப்பு ஆடைகளை அணிந்து கொள்ளுவார்கள். நாற்பதாவது நாள் தான் கருப்பு ஆடைகளை களைவார்கள். முதல்ல இஸ்லாமிய பார்வையில கருப்பு ஆடைங்கிறது சோக அடையாளமே அல்ல. இந்த நாட்டுல வேணா யாராவது இறந்த உடனே கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க, ஏதாவது கண்டன ஆர்ப்பாட்டம்னா கருப்பு சட்டை போட்டுக்குவாங்க, சோகமா இருக்கிறப்பெல்லாம் போட்டுக்குவாங்க. இஸ்லாத்தினுடைய ஷரியத்தின் பார்வையில கருப்பு என்பது சோக அடையாளமாக எங்கும் சொல்லப்படவில்லை. கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்லலை, கொஞ்சம் மாத்தமா வேணா சொல்லலாம். சில சந்தோஷமான தருணங்களில் ரசூலுல்லாஹ் கருப்பு ஆடை அணிந்திருக்கிறார்கள். ஹிஜ்ரி எட்டிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட ஒரு மாபெரிய வெற்றிக்குரிய நாள். அந்த நாள்ல எப்போதும் முன்னெப்போதும் இல்லாத அன்றைக்கு மட்டும் வித்தியாசமாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருப்பு தலைப்பாகை அணிந்து கொண்டு மக்காவுக்குள்ளே நுழைந்தார்கள் என்று வருகிறது. எட்டு வருஷ காலமாக போராடி போராடி சொந்த மண்ணில் தாய் மண்ணில் கால் வைத்து அந்த மண்ணை மீட்டெடுத்து மீண்டும் மக்காவிற்குள்ளே ஒரு ஆளுமையாக உள்ளே நுழைகிற மகிழ்ச்சிக்குரிய தருணத்தில் கருப்பு ஆடைகளை அணிந்திருக்கிறார்கள் என்பது இந்த மார்க்கத்தில் கருப்பு என்பது சோக அடையாளம் அல்ல என்பதை நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் இவைகள் எல்லாமே இன்றைக்கு ஆஷூராவிற்கு சோக நிறம் பூசுகிறார்கள், ஒரு துக்கத்தினுடைய வர்ணத்தை தெரிவிக்கிறார்கள். ஆஷூரா அப்படிப்பட்ட நாள் அல்ல. வழிநெடுக ஆஷூராவிலே நடைபெற்ற ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து நடைபெற்ற வரலாறுகள் எல்லாம் முஸ்லிம் உம்மத்திற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்த நாட்களாக இருந்திருக்கிறது. ஆனால் அதற்காக மறுபக்கம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவின் கொலையை எந்த சுன்னத்து வல் ஜமாஅத்தும் நியாயப்படுத்தாது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் லஅனத்துல்லாஹி அலா மன் கத்தலஹு வ அஷாரஹு வ அஆனஹு வ மன் ஃபரிஹ பிகத்லிஹி, கொன்றவர்கள், உதவியவர்கள், ஆலோசனை கொடுத்தவர்கள், அந்த செய்தியிலே மகிழ்ந்தவர்கள் அத்தனை பேர் மீதும் அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்பதுதான் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய நிலைப்பாடு. சரி, ஆஷூரா நாளை நோன்பு வைத்து நன்றி செலுத்துகிற நாளாக கொண்டாடுவதற்கு காரணம் ஒன்றுதான். இந்த உலகத்தின் தன்னை கடவுள் என்று சொன்ன மிகப்பெரிய கொடுங்கோலனாக இருந்த ஃபிரௌன் அழிக்கப்பட்டார். சற்றேறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்னால் ஆறு லட்சம் பேரோடு களமிறங்குகிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். எதிரிலே கடல், பின்னாலே வந்த மூசாவை நம்பி வந்தவர்களும் சொன்னார்கள், காலா சஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், நாமெல்லாம் மூழ்கிடுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் இறை நம்பிக்கையிலும் உறுதியிலும் தளராமல் உறுதியோடு சொன்னார்கள், கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தி, மூழ்கி போவோம் என்று சொல்லாதீர்கள். கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு என் ரப் இருக்கிறார், அவன் வழிகாட்டுவான் என்கிற போது கடல் பிளந்து வழிவிட்டு ஒரு மாபெரிய சர்வாதிகாரி உள்ளுக்குள்ளே நுழைந்த நாள். எனவே ஆஷூராவை ஒரு மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வை கொண்டாடுகிற வகையில் நாம் அன்றைக்கு நோன்பு நோக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
இந்த ஆண்டினுடைய முதல் மாதத்தினுடைய பத்தாவது நாளை பாக்கியத்திற்கும் பரக்கத்திற்கும் உரிய நாளாக கருதுகிறோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தை, அஃதலு சியாமி பஅத ஷஹ்ரில்லாஹி பஅத ரமதான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், சியாமு ஷஹ்ரில்லாஹில் முஹர்ரம். ரம்ஜானுக்கு பிறகு ஆகச் சிறந்த நோன்பு என்பது ஆஷூராவுடைய நோன்பு. ஷஹ்ரில்லாஹில் முஹர்ரம். ரம்ஜானுக்கு பிறகு ஆகச் சிறந்த நோன்பு என்பது ஆஷூராவுடைய நோன்பு, முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு. அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதத்தி ஸலாத்துல் லைல். உலகத்திலே ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஆகச் சிறந்த தொழுகை தஹஜ்ஜுடைய தொழுகை. இந்த ரெண்டு வரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த வார்த்தை. அந்த அடிப்படையில் மதீனாவிலே நோன்பு வைத்த யூதர்களை பார்த்து ஏன் வைக்கிறீர்கள் என்று கேட்க, அல்லாஹ் மூசாவையும் இஸ்ரவேலர்களையும் காப்பாற்றிய நாள் என்று அவர்கள் சொல்ல, நாங்கள் அதற்கு மிக தகுதியானவர்கள் என்று சொல்லிவிட்டு அப்போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு உத்தரவிட்டார்கள், சூமு ஆஷூரா வஹாலிபு ஃபீஹில் யஹூத், நீங்களும் ஆஷூராவிலே நோன்பு வையுங்கள், யகூதிகளுக்கு கொஞ்சம் மாறு செய்யுங்கள். எப்படி மாறு செய்வது? அவர்கள் பத்தில நோன்பு வைக்கிறார்கள், நீங்கள் ஒன்பது பத்து வையுங்கள். லஇன் பகீது இலா காபிலின் லஅசூமன்ன தாசிஅ, அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் நானும் ஒன்பதாவது நாளும் சேர்த்து நோன்பு வைப்பேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்த ஆண்டு அவர்கள் உயிரோடு இருக்கவில்லை. அப்போ பிறை ஒன்பது பத்து ரமலானுக்கு அடுத்தபடியாக ஆகச் சிறந்த நோன்பு, ஒரு ஆண்டுக்கான பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நாயகத்தால் உத்தரவாதம் தரப்பட்ட நோன்பு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும். ஒருவேளை செவ்வாய் வைக்க தவறினால் புதனும் வியாழனும், ஆக பிறை ஒன்பது பத்தோ அல்லது பத்து பதினொன்னோ ஆஷூரா நாள் வரக்கூடிய புதன்கிழமை அந்த நோன்பு வைப்பது அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தாகும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பிறந்திருக்கிற புதிய முஹர்ரம் இஸ்லாமிய புத்தாண்டு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஒட்டுமொத்தமாக உலகத்தில் வாழுகிற எல்லா முஸ்லிம்களுக்கும் அமைதியையும் சுபிட்சத்தையும் ஆஃபியத்தையும் பரக்கத்தையும் தரக்கூடிய சீர்மிகுந்த மாதமாய் செம்மையான ஆண்டாய் அல்லாஹ் இந்த ஆண்டை ஆக்கி அருள்வானாக.